காரைக்காலில் சிறுமி படுகொலைக்கு நீதி கேட்டு சாலையில் அமர்ந்து கல்லூரி மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தின் போது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. கடும் சட்டம் கொண்டு வந்தால் மட்டுமே பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்றும் மாணவிகள் அப்போது வலியுறுத்தினர். மதுரை அலங்காநல்லூர் பகுதியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு மையம் நடத்தி வந்த ஓய்வு பெற்ற செவிலியரை போலீசார் கைது செய்தனர். சிக்கந்தர் சாவடி பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற செவிலியர் காந்திமதி சோழவந்தான் பகுதியில் தனியார் கிளினிக் ஒன்றை நடத்தி வந்துள்ளார். மேலும் கிளினிக்கில் தனியாக ரகசிய அறை அமைத்து பெண்களுக்கு கருக்கலைப்பு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட அலங்காநல்லூர் போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு காந்திமதி சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கொசு ஒழிப்பு பணியாளர்கள் முன்னூற்று பனிரெண்டு பேர் ஒரே நாளில் பணி நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் கொசு புழு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்கள் சுமார் முன்னூற்று பனிரெண்டு பேர் பணிபுரிந்து வந்தனர். பதினான்கு ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த இவர்கள் திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனால் அதிர்ச்சிக்குள்ளான முன்னூற்று பனிரெண்டு பேரும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மீண்டும் பணி வழங்க கோரி மனுவும் கொடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.